ஜ்வரஹர காயத்ரி. ஓம் பஸ்மாபுதாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ ஜ்வரஹர பிரசோதயாத். மயூர காயத்ரி. ஓம் பக்ஷிராஜாய வித்மஹே சுக்லபாதாய தீமஹி தன்னசிகி பிரசோதயாத். அனந்த காயத்ரி. ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே நாகராஜாய தீமஹி தன்னோ அனந்த பிரசோதயாத். ஸ்ரீ நாகதேவதை சர்ப்பம் காயத்ரி. ஓம் சகஸ்ரவனாய வித்மகே சர்ப்பராஜாய தீமகி தன்னோ அனந்த பிரசோதயாத். ஓம் சர்ப்பராஜாய வித்மகே சர்வாமஜாய தீமகி தன்னோ ஆதிசேஷ பிரசோதயாத். ஓம் சர்ப்பராஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ வாசுகி பிரசோதயாத். மன்மத காயத்ரி. ஓம் காமதேவாய வித்மகே புஷ்பபாணாய தீமஹி தன்னோ நாக பிரசோதயாத். ஓம் மன்மதேசாய வித்மகே காமதேவாய தீமஹி தன்னோ நங்க பிரசோதயாத். ஸ்ரீ சானன் காயத்ரி. ஓம் சம் விருஷபத்வஜாய வித்மகே வித்யாதேகாய தீமஹி தன்னோ ஈசான பிரசோதயாத். ஓம் பஸ்மாயுதாய வித்மகே தீக்ஷ்ணதம் ஸ்ட்ராய தீமஹி தன்னோ சிவ பிரசோதயாத். ஜ்வரகாயத்ரி. ஓம் பஸ்மாயுதாய வித்மகே ஏகதம்ஷ்டராய தீமஹி தன்னः ஜ்வர பிரசோதயாத். சண்டேச காயத்ரி. ஓம் சண்ட சண்டாய வித்மகே சண்டேஸ்வராய தீமஹி தன்ன சண்ட பிரசோதயாத். ஓம் சண்ட சண்டாய வித்மஹே மகாசண்டாய தீமஹி தன்ன சண்ட பிரசோதயாத். மந்திர காயத்ரி. ஓம் மந்திர ராஜாய வித்மஹே மகாமந்திராய தீமஹி தன்னோ மந்திர பிரசோதயாத். யந்திர காயத்ரி. ஓம் யந்திர ராஜாய வித்மஹே மகாயந்திராய தீமஹி தன்னோ யந்திர பிரசோதயாத். முந்திரி பருப்பு, திராட்சை, தேங்காய் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து அரிசி, பாசி பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வெல்லம் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், ஏலக்காய் அதெல்லாம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நெய் எடுத்துக்கோங்க. இதில் நெய், இந்த சைடு வந்து பால் வச்சுக்கோங்க. நெய்யில் அந்த முந்திரி பருப்பு அந்த இதை வந்து வறுத்துருங்க. வறுத்துட்டு அது தனியாக எடுத்து வச்சுருங்க. பால், அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றிட்டு அதை வந்து எல்லாத்தையும் போட்டு சுட வச்சுருங்க. கடைசியில் இது முந்திரி பருப்பு அதெல்லாம் வறுத்ததை அதில் சேர்த்துருங்க. அவ்வளோதான். இதான் வந்து சர்க்கரை பொங்கல். அப்படியே வந்து சூடாக சாப்பிட்றலாம். என்ன இதுன்னா இது ஒரே பாட்டில் அப்படியே வச்சிடலாம். நல்லா சிம்பிளாக முடிஞ்சிடும். இதான் வந்து பொங்கல். இது சாமி கும்பிட்டுக்கலாம். அவ்வளோதான்.
ப்ரெட்டு மேலே நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் சீஸு, பெப்பர் சால்ட்டு அதெல்லாம் வச்சுருங்க. இதான் வந்து தக்காளி இது எல்லாம் சேர்த்து அப்படியே சா வச்சுக்கலாம். அப்படியே வந்து ப்ரெட்டு பீஸா. இதான் வந்து சீஸ் ஆப்பம். சீஸை வந்து ஆப்ப மாவில் அப்படியே மேலே வச்சுருங்க. அப்படியே மூடி போட்டு அப்படியே மூடிடணும். ஆப்பம் எடுத்ததுக்கப்புறம் இதாக இருக்கும். இதுதான் சீஸ் ஆப்பம். இதான் பர்கர் வீடியோ. சீஸு மேலே வச்சுட்டு தக்காளி, வெங்காயம், வெள்ளரிக்காய், கேரட்டு மூணையும் வச்சாச்சுன்னா அது வந்து பர்கர் ஆயிரும். இதை வந்து அப்படியே டோஸ்ட் பண்ணிக்கணும். தவால எண்ணெய் ஊற்றி நல்லா அப்படியே டோஸ்ட் பண்ணிடுங்க. அப்படியே சீஸும் பெப்பர் சால்ட்டையும் போட்டு டோஸ்ட் பண்ணிடுங்க. இதுதான் சீஸ் பர்கர். இது மாதிரி நாலு வச்சு சாப்பிட்டுக்கலாம். கடையிலலாம் ஒன்று தான் தருவாங்க, நாலு வச்சு சாப்பிட்டுக்கலாம்.